Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் கோவையை அடுத்திருக்கிற செம்மந்தி மலை காடுகளில் தங்கியிருந்த வீரப்பன் குழுவினர் புதுப்பதி என்ற ஊருக்கு அருகில் இருந்த ஐயப்பன் என்பவரை சந்திக்க போகிறாங்க. அங்கே எதிர்பாராத விதமாக ஐயப்பன் போலீஸினுடைய உளவாளியாக இருந்து வீரப்பன் குழுவினர் அங்கே வந்த செய்தியை போலீஸுக்கு கொடுக்குறாங்க. இதையடுத்து தமிழ்நாடு சிறப்பு அதிரடிப்படை செம்மந்திமலை பகுதிகளை முற்றுகையிடுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஐயப்பனுடைய வீட்டுக்கு தெற்கு பக்கம் இருந்த அந்த கரட்டின் உச்சியில் வீரப்பன் குழுவினர் தங்கியிருக்காங்க. அப்போ தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய டிஎஸ்பி ராமலிங்கம் தலைமையிலான ஒரு 8 காவலர்கள் அவங்க இருந்து அந்த மலையினுடைய உச்சிக்கு போகிறாங்க. மலை உச்சியில் முதல் ஆளாக போன சுப்பிரமணியம் வீரப்பன் குழுவினரை பார்த்துறாரு. கீழே இருந்த தன்னுடைய குழு அதிகாரிகள் எல்லாரையும் ஒவ்வொருத்தராக மேலே கூப்பிட்றாரு. அப்போ எதிர்பாராத விதமாக வீரப்பனும் இந்த பக்கம் சுப்பிரமணியம் இருக்கிறத பார்த்துறாரு. மலை உச்சியில் இருந்த வீரப்பன் குழுவினருக்கு வீரப்பன் சேத்துக்குடி கோவிந்தன் இவங்க 2 பேருக்குமே ஒரு பெரிய சந்தேகம் என்ன, வடக்கு பக்கம் வெள்ளியங்கிரி மலை காடுகள் இருக்குது. இந்த காடுகளுக்கு போகிற வழி எல்லாமே பெரும்பாலும் போலீஸ் சுற்றி வளைச்சி அடைச்சிருக்கிறாங்க. அப்படி அதை கடந்து போகிறதுனா ரொம்ப ரொம்ப சாத்தியம் குறைவு. அதனால் கேரள மாநில காடுகளுக்குள்ளே போய் அங்கிருந்து அப்படியே ஊட்டியினுடைய பின்பகுதி வழியாக நம்ம sathiyamangalam காடுகளுக்கு போயிடலாம், அதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறனால மேற்க போகிறதுக்கான சரியான பாதை தெரியல அவங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே அவங்க ஒரு 2 வழிகளில் முயற்சி பண்ணி பார்த்தா அந்த பக்கத்தில் சிறுவாணி அணையும் மலம்புழா அணையும் இருக்கிறனால இந்த அணைப்பகுதிக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கூடாது, அணைப்பகுதி இல்லாத காட்டு வழியாக நம்ம வெளியில் போகணும் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் அதிரடிப்படையினுடைய தலைமை காவலர் சுப்பிரமணியம் லுங்கி கிழிஞ்சு போன சட்டையோடு அந்த மலை உச்சிக்கு மேலே வர்றாரு. அவரை பார்த்த உடனே வீரப்பன் சந்தோஷப்படுறாரு. அப்பாடா, இந்த மலையில் இருக்கிற கல்பாசி பொறுக்கிறதுக்கோ அல்லது ஈச்சம்புள்ள இருக்கிறதுக்கோ யாரோ ஒரு ஆதிவாசி மேலே வர்றான், இவனை கூப்பிட்டு இவனுடைய வழிகாட்டுதலோடு இந்த மலையிலிருந்து நம்ம வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தம்பிங்க வாப்பா வாப்பா அப்படின்னு சுப்பிரமணியத்தை கூப்பிட்றாரு. இந்த பக்கம் இருந்த சுப்பிரமணியம் பின்னால் திரும்பி பார்க்குறாரு. தன்னை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்த அதிரடிப்படை வீரர்கள் மீதி 7 பேருமே, அதாவது டிஎஸ்பி ராமலிங்கம், எஸ்ஐ வின்சென்ட் உள்ளிட்ட 7 பேருமே மலை உச்சிக்கு வரும்போது கொஞ்சம் களைத்து போனதுனால 20 அடி 25 அடி அப்படிங்கிற அந்த இடைவெளி ரொம்ப அதிகமாகி 7 பேருமே அந்த பள்ளத்தில் இன்னும் கீழே தான் நின்றுட்டுருக்காங்க. மேலே ஐயப்பன் மட்டும் நடந்து வந்துட்டுருக்காரு. சுப்பிரமணியத்துக்கு அடுத்ததாக வின்சென்ட்டு மேலே கொஞ்சம் வந்தவர் உட்காந்துட்ருக்காரு ஒரு இடத்துல. சுப்பிரமணியம் கீழே தொடர்ந்து சடக்கை போட்டுக்கிட்டு இருந்ததை பார்த்த உடனே வின்சென்ட்டு ஏதோ மேலே பிரச்சனை இருக்கும் போல இருக்குன்னு டக்குன்னு அவரும் மேலே ஏறி வர்றாரு. மேலே ஏறி வந்தவர் சுப்பிரமணிக்கு பக்கத்தில் வரும்போதே எதிர்பக்கம் வீரப்பன் குழுவை சேர்ந்த ஆளுங்க நிற்கிறத பார்த்துறாரு. பார்த்தவர் அப்படியே டக்குன்னு மண்டியை போட்டு உட்காந்து, முதுகில் போட்டிருந்த ரப்பர் தோட்ட தொழிலாளி போடுற அந்த பெட்ஷீட்டை எடுத்து கீழே போட்டு AK-47 எடுக்கிறதுக்காக டிஷர்ட்டை கழட்ட ஆரம்பிக்கிறாரு. வின்சென்ட் டிஷர்ட்டை கழட்ட ஆரம்பிச்சோடனே பின்னால் நடந்து வந்துக்கிட்டு இருந்த ஐயப்பனும் மேலே கேங் இருக்குது அப்படிங்கிறது உறுதியானோடனே அவரும் ஓடி வந்து வின்சென்ட் டிஷர்ட்டை கழட்டி அதுக்குள்ளேருந்து AK-47 எடுக்கிறதுக்கு உதவி பண்ணுறாரு. இது இந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்கிற அந்த நேரத்திலேயே வீரப்பன் தன் பக்கம் இருந்த சந்திரகவுடாவை அனுப்பி அந்த ஆளை கூட்டிகிட்டு வா, இவனை வழியை கேட்டு நம்ம கேரளா காட்டுக்கு எந்த வழியாக போகிறதுங்கிறத தடத்தை விசாரித்து போயிடலாம், 2 நாள் ஆச்சு சாப்பிட்டு உணவுப் பொருளும் இவன்ட்ட ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லி கொஞ்சம் பத்தி வாங்கிட்டு போயிடலாம், அவனை வர சொல்லு அப்படிங்கிறாரு. இதை கேட்ட சந்திரகவுடா தன்னுடைய தோளில் ஒரு ரெட்டைக்குழல் துப்பாக்கி எடுத்து மாட்டிட்டு நேராக சுப்பிரமணியம் நின்ன இடத்த நோக்கி வந்துட்டு இருக்காரு. இந்த நிகழ்வுகளை பின்னால் இருந்த கிருஷ்ணமூர்த்தியும் பார்த்துட்டு இருக்காரு. கிருஷ்ணமூர்த்தி ஏற்கனவே விடுதலை புலிகள் அமைப்போடு நின்று சண்டை போட்டவர், பயிற்சி எடுத்தவர். காவலர்களுடைய தோட்டத்தை ஓரளவுக்கு ரொம்ப எளிமையாக புரிஞ்சு வச்சிருக்காரு. இல்லை, இது போலீஸாக தான் இருக்கணும், அவர் ஏதோ பின்னால் கையை காட்டி சிக்னல் கொடுக்குறாரு, இது ஆதிவாசி இல்லை அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சிட்டாரு. தெரிஞ்சவர் சந்திரகவுடா அங்கே போகாதீங்க, திரும்பி வாங்க, திரும்பி வாங்க, அது போலீஸாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு தான் கையில் இருந்த ரெட்டைக்குழல் துப்பாக்கி எடுத்து சுப்பிரமணியத்தை பார்த்து எய்ம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கிடையில் வின்சென்ட் தன்னுடைய தோளிலிருந்து கழட்டின AK-47 துப்பாக்கி அப்படியே கையில் தூக்கி, ஏன்னா இவர் முட்டி போட்டு உட்காந்துட்டு இருக்காரு, எந்திரிச்சு சுடுறதுக்கான அந்த டைமிங் இருக்காதனால நேராக சுப்பிரமணியத்திட்ட தூக்கி கொடுக்குறாரு. சுப்பிரமணியம் கீழே குனிஞ்சு துப்பாக்கியை வாங்கினதும் நேராக அது ஆட்டோ மோடில் இருக்கா மேனுவல் மோடில் இருக்கா அப்படிங்கிறத பற்றி எல்லாமே யோசிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை. ஏன்னா அவருக்கு இருந்த ஒரே பயம், நம்மகிட்ட ஒரே ஒரு AK-47 துப்பாக்கி இருக்குது, அதில் 34 35 தோட்டம் தான் இருக்கும். ஆனால் எதிர்பக்கம் வீரப்பன் குழுவில் 8-9 பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட இருக்கிற துப்பாக்கி நம்மளை மேலே தாக்குதல் நடத்துகிறாங்கன்னா நம்ம 8 பேருமே சாக வேண்டிய சூழல் வரும். ஏன்னா நம்ம எல்லாமே மலை சரிவில் இருக்காங்க, அவங்க மலை உச்சியில் இருக்காங்க, அவங்க நம்ம சுடுறதுக்கு பாதுகாப்பு இருக்குது. அதற்குள்ளாக இந்த கும்பலை இங்கிருந்து களைச்சி வெட்டணும், எதிர் சண்டை போடுறதுக்கு இது சரியான நேரம் இல்லை. அந்த ஒரு பயமும் பதட்டமும் அவர் மனசில் இருக்குது. AK-47 வாங்கினவர் அது என்ன மோட்டர் இருக்குன்னு கூட பார்க்காமையே வீரப்பன் கூட இருந்த திசையை நோக்கி பிடிக்கிறாரு. சும்மா படர்ன்னு ஒரு சவுண்டு போகுது, அவ்வளோதான், தோட்டம் எல்லாம் காலி ஆகிட்டுது. ஆனால் பின்னால் ஒரு பெரிய அணியே வந்துட்டு இருக்குது, அவங்க எல்லார்கிட்டையும் ஆயுதம் இருக்கும், நம்ம இந்த இடத்துல இருந்தால் எதிர்ப்பு தாக்குதல் நடத்தி தப்பிக்க முடியாது அப்படிங்கிற பயத்தில் வீரப்பன் குழுவும் அங்கிருந்து பின்வாங்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக ஓடிக்கிட்டு இருந்த சந்திரகவுடா, ஏன்னா அவர் தான் சுப்பிரமணியை பார்த்து கூட்டி போகிறதுக்காக வீரப்பன் இருந்த இடத்துலேருந்து முன்னால் நடந்து வந்தவர். அவரும் திரும்பி ஓடும்போது அவர் மேலே தான் ஒரு தோட்டா, சுப்பிரமணியம் சுட்டதில் ஒரு தோட்டா அடிபட்டது. அந்த தோட்டா அவருடைய இடுப்பில் கட்டியிருந்த ஒரு சின்ன பவுச், அந்த பவுச்சில் அடிபட்டது. அந்த பவுச்சில் ஏற்கனவே 30 லட்ச ரூபா வச்சுருந்த கிருஷ்ணமூர்த்தி 10 பேருக்கும் ஆளுக்கு 3 லட்ச ரூபாயாக கொடுத்துட்டாரு. அதில் ஒரு 3 லட்ச ரூபா அந்த பவுச்சில் இருக்குது. அதை அப்படியே அந்த இடத்துல பிச்சு போட்டுட்டு சந்திரகவுடா அங்கிருந்து ஓடிடுறாரு. செம்மந்தி மலையினுடைய அந்த மலை உச்சியில் பலா மரத்துக்கு முன்னால் இருந்த அந்த பகுதி ஓரளவுக்கு குத்து செடிகள் நிறைந்த காடாக இருக்குது. பலா மரத்தினுடைய பின்பக்கம் 2-3 மலை சரிவுகள் இறங்கி ஓடுது. அதில் எல்லாமே ஆள் உயரத்திற்கு சோளப்புல் வளர்ந்துருக்குது. ஒரு சில இடங்களில் குத்து குத்தாக மரங்கள் இருக்குது. இந்த 7 பேருமே காட்டுக்குள்ளே ஓடுனதில் புல் அசைவிலிருந்து ஏதோ ஒரு பக்கம் ஆளுங்க போகிறாங்கங்கிறது தெரியுதே தவிர யாரையும் குறிபார்த்து சொல்கிறதுக்கான சூழல் அந்த புல்லுக்குள்ளே இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த மலை உச்சியில் வேகமாக அதிரடிப்படை வீரர்கள் பின்தொடர்ந்து போகிறதுக்கு யானை புல் இருக்குது. அது ரொம்ப கடுமையான மின் தாக்குதல் மாதிரியான ஊசி குத்தலை குத்திக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே இவங்களால் ஓட முடியல. அடுத்தா இவங்ககிட்ட வேறு ஆயுதமும் இல்லை. அதனால் அந்த இடத்துல வேகமாக ஓடிய அந்த டிஎஸ்பி ராமலிங்கம் தான் ஒரு ஹேண்ட் கிரைனேட் வச்சுருக்காரு. அதை எடுத்து ஐயப்பங்கிட்ட கொடுத்துட்டு 9mm pistol எடுத்து சுட்டு பார்க்குறாரு. அது ஆளுக்கு மேலே படுறதுக்கான சாத்தியம் இல்லை. அதுக்கு பிறகு சுப்பிரமணியமும் தன்னுடைய இடுப்பில் கட்டியிருந்த ஒரு ஹேண்ட் கிரைனேட் குண்டை எடுத்து வீரப்பன் குழுவினர் இருந்த பக்கம் வீசுகிறார் அந்த காட்டுக்குள்ளே. அந்த குண்டு வெடிக்கல. அடுத்ததாக டிஎஸ்பி ராமலிங்கம் கொடுத்த குண்டை ஐயப்பனும் தூக்கி போடுறாரு. அந்த 2 குண்டுமே வெடிக்கலை. என்ன செய்யலாம் அப்படின்னு 2-3 நிமிடங்கள் அந்த இடத்துல நின்று யோசனை செஞ்சதுக்கு பிறகு வாக்கியை எடுத்து கீழே ஏடிஎஸ்பி அசோக்குமாருக்கு தகவல் சொல்கிறாங்க. கேங் இந்த மலை மேலே தான் இருந்தது, துப்பாக்கி சூடு நடத்தினோம், யாருக்கு அடிபட்டதுன்னு தெரியல, நிறைய பொருள்கள் எங்கள்கிட்ட கிடச்சிருக்குது, வழக்கம் போலவே கேங் தப்பிச்சு போயிட்டுது அப்படிங்கிற ஒரு 10-15 ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே செய்தியை மீண்டும் சொல்கிறாங்க. ஏடிஎஸ்பி அசோக்குமார் தலைமையிலான ஒரு டீம் அடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் அந்த மலை உச்சிக்கு வந்துடுறாங்க. அந்த பகுதி முழுக்கவும் தேடுதல் வேட்டை நடத்துகிறாங்க. ஒரு 3 லட்ச ரூபாய் துப்பாக்கி குண்டு பட்ட காயத்தோட ஒரு பவுச் கிடைக்குது. அது தவிர வீரப்பன் குழுவினர் வச்சிருந்த பல பொருள்களை கைப்பற்றாங்க. மொத்தம் 9 பைகள் கைப்பற்றப்படுது. அதில் ஒரு போலராய்டு கேமரா, சில பிரிண்ட் போட்ட போட்டோக்கள், தோழர்கள் பயன்படுத்தின டைரி, கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்களாக அன்றாட நடவடிக்கைகளை பற்றி எழுதி வச்சிருந்த டைரி, இன்னொரு தோழர் வெளியுலக தொடர்பாளர்கள் யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்ட்டு அவங்களுடைய குறிப்புகள் எழுதின டைரி, புரட்சியாளர்களுடைய வரலாறுகளை கொண்ட நூல்கள், ராஜகுமார் கடத்தலின் போது பெங்களூரில் வந்திருந்த தோழர்கள் வாங்கி கொண்டு வந்து கொடுத்திருந்த வாக்கி டாக்கி, கென்வுட் நிறுவனத்தினுடைய வாக்கி டாக்கி, சில battery, solar charger, mobile ஃபோனுக்கு பயன்படுத்தக்கூடிய பேட்டரிகள், சோலார் சார்ஜரு, அது தவிர ஒரு 2 சிம் கார்டு, இந்த மாதிரி 9 பைகள் அடங்கிய பொருள்களை எல்லாமே கைப்பற்றுறாங்க. இது குறித்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வாளையாறு காவல் நிலையத்துக்கும் தகவல் சொல்கிறாங்க. வாளையாறு போலீஸ் ஸ்டேஷனில் கிரைம் நம்பர் 12/2001 இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த சூழலில் இங்கிருந்து வீரப்பன் குழு பிரிஞ்சு வேகமாக ஓடும்போது 3 பகுதியாக பிரிகிறாங்க. அந்த இடத்துல இருந்து, அந்த பலாமரத்திலிருந்து நேர் வடக்கு பக்கம் இருக்கிற ஒரு பாதை வழியாக வீரப்பன், சேத்துக்குழி கோவிந்தன், சந்திரகவுடா 3 பேரும் வடக்கு ஓடிடுறாங்க. அவங்களுக்கு அடுத்ததாக வடக்கு மேற்கு திசையில் மாறன், ஆலப்பாக்கம் முருகேசன், மதி என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி, சத்யா என்கின்ற செல்வம், இந்த 4 பேரும் ஓடுறாங்க. இந்த 4 பேரும் ஓடும்போது மதி என்கின்ற கிருஷ்ணமூர்த்திக்கு ஒரு மரத்தினுடைய வேர் தட்டி விட்டு அவர் கீழே விழுந்ததில் கால் மூட்டு பிசகிறது. பிசகின உடனே ஒரு 10-15 நிமிடத்துக்குள்ளே அது நல்லா வீங்கிடுது காலை அவர் எடுத்து வச்சு நடக்க முடியாத அளவுக்கான ஒரு சிக்கல் வந்துடுது. இவங்க வடக்கு மேற்கு திசையில் ஒரு பள்ளத்தில் இறங்கி ஓடிடுறாங்க. தெற்கு மேற்கு திசையில் அன்றில் என்கின்ற செல்வம், ரமேஷ் என்கின்ற தமிழ், திருமேனி அப்படிங்கிற 3 பேரும் ஓடிடுறாங்க. இந்த பிரிஞ்சு போன 3 குழுக்களும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரத்துக்கு தொடர்ந்து ஓடிடுறாங்க. செம்மந்தி மலை உச்சியில் தான் வீரப்பன் குழுவினர் இருக்காங்க அப்படின்னு ஏடிஎஸ்பி அசோக்குமாருக்கு செய்தி சொல்லப்பட்ட அந்த நேரத்திலேயே இந்த செய்தி அதிரடிப்படையினுடைய பல்வேறு நிலையில் இருந்த அதிகாரிகளுக்கும் தெரிஞ்சிருது. வடக்கு பக்கம் கருப்பராயன் கோயில் கரட்டில் இருந்த எஸ்பி சம்பத்குமார் தலைமையிலான டீம் மேற்கு தெற்கு தென்மேற்கு திசையை நோக்கி அவங்க முன்னேறி வர்றாங்க. சூலூர் விமானப்படை விமான தளத்திலிருந்து 2 அதிரடிப்படையினுடைய ஹெலிகாப்டர்கள் செம்மந்தி மலை நோக்கி வருது. ஏற்கனவே மலம்புழா அலைக்கு பக்கத்தில் இருந்த இன்னொரு அதிரடிப்படையினுடைய ஒரு டீம் கிழக்கு நோக்கி வருது. புதுப்பதி கரட்டு அடிவாரத்துக்கு மேலும் சில கூடுதல் படையணிகள் வருது. கிட்டத்தட்ட 2 ஹெலிகாப்டரும் 2000 போலீசாரும் செம்மந்தி மலையை சுற்றி வளைக்கிறாங்க. மீண்டும் இரண்டாவது கட்டமாக ஒரு தீவிரமான தாக்குதல் அதிரடி படையால் தொடுக்கப்படுது. வீரப்பன் 3 குழுக்களாக பிரிந்த வீரப்பன் குழுவினர் காட்டுக்குள்ளே தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்காங்க. வடக்கு பக்கம் போயிட்டு இருந்த வீரப்பன், சேத்துக்குழி கோவிந்தன், சந்திரகவுடா 3 பேருமே காட்டு விலங்குகள் மாதிரி மெதுவாக அந்த ஒலி எழுப்பிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. இந்த சத்தம் மாறன் குழுவினருக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல கேட்குது. அவங்க அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி போகிறாங்க. கிட்டத்தட்ட மதியம் ஒரு 12, 12:30 மணி அளவில் 2 குழுவுமே ஒன்று சேர்ந்துடுறாங்க. இங்கிருந்து நம்ம எந்த சூழ்நிலையிலையும் காட்டை விட்டு வெளியில் போக முடியாது. இது sathiyamangalam காடுகள் மாதிரி மரங்கள் அடர்ந்து தரைப்பகுதியில் இருக்கிற காடு இல்லை, மரங்கள் குறைவாகவும் புல் அதிகமாகவும் இருக்கிற காடு. இந்த காட்டுக்குள்ளே செடி கொடிகளும் குத்துச்செடியும் தான் அதிகமாக இருக்குது. நம்ம மறைஞ்சு போகிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவில் கருப்பராயன் கோயில் கரட்டினுடைய உச்சியில் இருந்த ஒரு பெரிய பாறைக்குழி, அது ஒரு பாலின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு பாறைக்குழிகளில் போய் இந்த 7 பேரும் தங்கிடுறாங்க. கிட்டத்தட்ட மறுநாள் காலை 10:30 மணி வரைக்கும் தொடர்ந்து ஹெலிகாப்டரும் அங்கங்கிருந்து துப்பாக்கி சுட்டு சத்தமும் தொடர்ந்து வாக்கி டாக்கியினுடைய உரையாடல்களும் அந்த மலை உச்சியில் இருந்தவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது. அதிரடிப்படை இன்னும் இங்கிருந்து போகலை அப்படிங்கிற முடிவில் அவங்க அடுத்த நாள் காலை 10 மணி வரைக்கும் அந்த இடத்துலையே தங்கிடுறாங்க. இதே நெருக்குதல் தென்மேற்கு திசையில் காட்டுக்குள்ளே போயிட்டு இருந்த அன்றில், ரமேஷ், திருமேனி 3 பேருக்கும் வருது. அவங்களையும் தலைக்கு மேலே போலீஸார் தேடிக்கிட்டு தான் போயிட்டுருக்காங்க. ஆனால் அவங்க வீரப்பன் குழுவினர் இருந்த இடம் மாதிரியான வெறும் புல் நிறைந்த காடாக இல்லாமல் மரம் நிறைந்த மரங்களும் செடி கொடிகளையும் நடந்த ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே போனதுனால போலீஸுடைய பார்வையிலிருந்து எளிமையாக தப்பிச்சு போயிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு தொடர்ந்து ரெண்டாவது நாள் பயணத்தினுடைய இறுதியில், அதாவது மூன்றாவது நாள் காலையில் தான் ஒரு தொடர்வண்டி பாதை ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பாதைக்கு பக்கமாக போனதுக்கு பிறகு தங்கள் கையில் வச்சிருந்த ஆயுதங்களை எல்லாம் அங்கே ஒழிச்சு வச்சுட்டு இனி வீரப்பன் குழுவினரை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு அந்த பகுதியிலிருந்து மலை உச்சியிலிருந்து வடக்கும் தெற்குமாக பார்க்குறாங்க. எந்த பகுதி என்ன, எந்த பகுதிக்கு எங்கே போகிறது அப்படிங்கிற எதுவுமே அவங்களால அனுமானிக்க முடியல. ஏன்னா போலீஸ் தாக்குதலிருந்து இப்போ வந்த பாதை பூராவுமே மரம் செடிகள் அடர்ந்திருக்கிற பாதை வழியாக வந்திருக்காங்க. எந்த மலை எந்த பக்கம் இருக்குது, எந்த பக்கம் இருந்து நம்ம வந்தோம் அப்படிங்கிறதையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சில மணி நேரங்கள் அந்த ரயில் பாதைக்கு பக்கமாக நம்ம இளைப்பாறிட்டு அதுக்கு பிறகு போகலாம் அப்படிங்கிற முடிவில் அவங்க அங்கேயே தங்கிடுறாங்க. இந்த பக்கம் வீரப்பன் குழு பிரிஞ்சு வந்த இவங்களும் கிட்டத்தட்ட மறுநாள் காலை 10 மணி வரைக்கும் அங்கே தங்கிட்டு வடக்கும் கிழக்கும் இனிமேல் நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் மீண்டும் மேற்கு பக்கமாக போகலாம் அப்படின்ட்டு மலம்புழா அணையினுடைய வடக்கு பகுதியில் ஒரு பாதை போயிட்டுருக்கு. அந்த பாதை வழியாக போகிறாங்க. அது மலம்புழா அணைக்கு தண்ணி போகக்கூடிய ஒரு ஓடையில் போய் முடியுது. அந்த ஓடை மேலே இருந்த ஒரு பாறையில் உட்காந்து காலையில் ஏற்கனவே இவங்க வச்சுருந்த ராகி மாவு, பிஸ்கட் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன பொருள்கள் தான் இருக்குது. அந்த பொருளை தண்ணியில் இருக்கிற இடத்துல சாப்பிட்டு போகலான்ட்டு உட்காந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிற அந்த நேரத்திலேயே அந்த கரட்டினுடைய வடக்கு பக்கம் இருந்த தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய சிறப்பு படை டீம் அதிகாரிகள் பார்த்துறாங்க. பார்த்த உடனே அங்கிருந்து ராக்கெட் லாஞ்சர் மூலமாக தாக்குதல் நடத்துகிறாங்க. மிக மோசமான அந்த தாக்குதல் தொடங்கின உடனே தெற்கு பக்கம் இருந்தும் வேறு இடங்கள்லேருந்தும் அதிரடிப்படை வீரர்கள் அந்த இடத்த நோக்கி முன்னாடி வர்றாங்க. ஏன்னா அந்த இடத்துல குழு இருக்குது அப்படிங்கிற தகவலை அவங்க சொன்னதுனால அடுத்த சில நிமிடங்கள்லேயே ஹெலிகாப்டர் வரும், அதுக்குள்ளே நம்ம இங்கேருந்து போகிறத தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிற முடியல வீரப்பன் குழு அந்த இடத்துலேருந்து வேகமாக ஓடுறாங்க. அந்த இடத்துல சந்திரகவுடா தன்னுடைய முதுகில் கட்டி தூக்கிட்டு வந்த 74 லட்ச ரூபா பணத்தை அங்கேயே விட்டுட்டு ஓட வேண்டிய சூழல். விட்டுட்டு செருப்பு உள்ளிட்ட அவங்க பாறை மேலே கழட்டி வச்சிருந்த பெரும்பாலான பொருளை எடுக்காமையே அங்கேருந்து ஓடிடுறாங்க. ராக்கெட் லாஞ்சரை வீசுகிற அந்த குண்டுகள் அந்த பக்கத்துலேயே விழுந்து வெடிச்சிருக்குது. மீண்டும் அதே மலையினுடைய வடக்கு பக்கம் 2 பெரிய பாறைகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருக்கிற மாதிரியான ஒரு காட்சி இருக்கக்கூடிய ஒரு பாறை அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாறையினுடைய அடிப்பகுதியில் போய் வீரப்பன் கும்பல் மீண்டும் ஒரு 24 மணி நேரம் பதுங்க வேண்டிய ஒரு சூழல் வந்துடுது. இந்த நேரத்தில் அந்த பகுதி காடுகள் முழுமையும் மூன்றாவது முறையாக அதிரடி படையினர் தொடர்ந்து ஹெலிகாப்டர் மூலமும் ஒரு பெரிய தேடுதல் வேட்டையை நடத்தி முடிக்கிறாங்க. அப்பவும் வீரப்பன் கும்பல் அந்த பகுதியிலேயே தான் ஒளிஞ்சிருக்கு. ஆனால் அதிரடி படையால் கண்டுபிடிக்க முடியல. இந்த சூழலில் ரயில் பாதை பக்கமாக போயிருந்த அன்றில் குழு அங்கிருந்துட்டு ரயில் போகிற பாதையை வச்சு நம்ம ஏதோ பக்கத்தில் ஊர் இருக்குது அப்படிங்கிற அந்த அடிப்படையில் மேற்கு நோக்கியே போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய கணிப்பு சரியானதான். கிழக்கு நோக்கி போனால் கோவை நகரத்துக்குள்ளே போகணும், காடுகள் அதிகமான தூரம் இருக்குது, இந்த வழியாக போனால் நம்ம போலீஸில் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் நம்ம மேற்க போகலாம் அப்படின்னு போகிறாங்க. கிட்டத்தட்ட அங்கிருந்து ஒரு 5 மணி நேர பயணத்துக்கு பிறகு மலம்புழா அணைக்கு பக்கத்தில் இருக்கிற கச்சிக்குடா அப்படிங்கிற ஒரு தொடர்வண்டி நிலையத்துக்கு போகிறாங்க. அங்கே தங்கிடுறாங்க. விடிய காலை 7:45 மணி 8 மணிக்கு அந்த வழியாக ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் வருது. கோவையிலிருந்து பாலக்காட்டுக்கு போகிற அந்த பேசஞ்சர் ரயிலில் ஏறி டிக்கெட் எடுத்துக்கிட்டு பாலக்காடு போகிறாங்க. பாலக்காடு ரயில் நிலையத்தில் அங்கிருந்து ரயில்வே பாதுகாப்பு படை போலீஸார் இவங்களை பார்த்துட்டு கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. கோவையில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் செக்யூரிட்டி வேலையில் இருக்கோம், பாலக்காடு பார்த்துட்டு போகிறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் சிக்கல் இல்லாமல் தப்பிச்சு போயிடுறாங்க. தப்பிச்சு போய் இனிமேல் இந்த பச்சை சீருடையோடு போனால் நமக்கு சிக்கல் வரும் அப்படிங்கிறனால அங்கே இருந்த ஒரு துணிக்கடையில் ஏற்கனவே இவங்க ஆளுக்கு 3 லட்ச ரூபா பணம் வச்சுருக்காங்க. அந்த பணத்தை மட்டும்தான் இப்போ வச்சுருக்காங்க. அதிலிருந்து அங்கிருந்த ஜவுளி கடைகளில் 3 பேரும் தங்களுக்கு தேவையான புது உடைகள்லாம் வாங்கிக்கிறாங்க. ஊருக்கு நடுவுலேயே ஒரு ஆறு போயிட்டுருக்கு. அந்த ஆற்றுல இறங்கி குளிச்சுட்டு பழைய உடைகளை அங்கேயே கழட்டி போட்டு புது உடைகளை போட்டுக்கிட்டு பாலக்காட்டிலிருந்து கோவளம் போகக்கூடிய ஒரு பேருந்து வருது. அந்த பேருந்தில் ஏறி கோவளம் போயிடுறாங்க. கோவளம் ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுடைய ஒரு சுற்றுலாத்தலம். அங்கே பல்வேறு மாநிலத்தை சேர்ந்த மக்கள் வருவாங்க. யாரும் நம்மளை சந்தேகப்பட மாட்டாங்க அப்படின்ட்டு அங்கே ஒரு நாள் தங்கி இருக்கிறாங்க. மீண்டும் நம்ம 3 பேரும் தொடர்ந்து இந்த மாதிரி பயணிச்சோம்னா எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு சிக்கல் வரும். 3 பேருமே சேர்ந்து சிக்கிடுவோம். எந்த காலம் கொண்டும் 3 பேரும் ஒரே நேரத்தில் சிக்கிறதுக்கான வாய்ப்பை நம்மளே உருவாக்கக்கூடாது. அதனால் 3 பேரும் தனித்தனியாக பிரிஞ்சு போவோம். 3 பேரும் ஒன்றா போய் ஒரே நேரத்தில் போலீஸ் சிக்கினா அது இயக்கத்துக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். அதனால் இயக்கத்தினுடைய கொள்கைப்படி 3 பேரும் தனித்தனியாக போவோம். யார் ஒருத்தர் போலீஸில் சிக்கினாலும் இன்னொருத்தரை காட்டி கொடுக்கறதுக்கோ அல்லது அவங்க மூலமாக இன்னொருத்தரை கைது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகும். அந்த அடிப்படையில் 3 பேரும் பிரிஞ்சு போவோன்ட்டு அங்கேருந்து பிரிஞ்சிடுறாங்க. இந்த பக்கம் காட்டுக்குள்ளே 2.5 நாள்களாக, கிட்டத்தட்ட 3 நாள்களாக சாப்பாடு தண்ணி இல்லாமல் அந்த 2 பாறைகள் கொண்டிருக்கிற கரட்டு உச்சியிலேயே தங்கியிருந்த வீரப்பன் குழு இரவு 9 மணிக்கு பிறகு மீண்டும் அந்த மலையிலிருந்து கிழக்கு பக்கம் வர்றாங்க. அவங்க வந்தது மீண்டும் வந்த இடம் ஐயப்பனுடைய வீடு தான். பக்கத்தில் வந்த பிறகு தான் அது ஐயப்பன் வீடுன்னு தெரியுது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, இந்த இடத்துல வேறு வீடுகளும் இல்லை, அவனையே பார்ப்போம் அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் நல்ல வேளையாக அந்த நேரத்தில் ஐயப்பன் இல்லை. அவனை போலீஸார் அதிரடிப்படை முகாமுக்கு அல்லது விசாரணைக்கோ கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஐயப்பனுடைய அப்பா தான் இருக்கார். அவரை போய் கூப்பிட்டு உங்கள் பையன் தானா ஐயப்பன் அப்படின்லாம் கேட்டு போலீஸ் எப்படி வந்தாங்க, என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஐயப்பன் 100% போலீஸோட தொடர்பில் இருக்காங்கிறதையும் உறுதிப்படுத்திட்டு அந்த பெரியவரை மட்டும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர்கிட்ட ஒரு 5000 ரூபா பணத்தை கொடுத்து எங்களை கேரளா காட்டுக்கு போகிறதுக்கான வழியை காட்டி விடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பெரியவரும் வீட்டிலிருந்து டீத்தூள், சர்க்கரை இந்த மாதிரி சில அடிப்படை பொருள்கள்லாம் கொண்டாந்து உங்களுக்கு கொடுத்துட்டு காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றாரு. மலை உச்சிக்கு வந்தவர் இருட்டு பள்ளம் வழியாக பில்லூர் காடுகளுக்கு போகிறதுக்கான ஒரு வழியை காட்டுறாரு. கேரளா காடுகளுக்குள்ளே நீங்கள் போய் கண்டிப்பாக போக முடியாது, நீங்கள் வடக்கு பக்கமே போயிருங்கன்ட்டு ஒரு வழிகாட்டி விட்டு போயிடுறாரு. இந்த இடைப்பட்ட நேரத்திலேயே பிரிந்து போன 3 தோழர்களும் எங்கே போய் சேர்ந்தாங்கன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் கேள்விக்குறியும் மாறனுடைய மனதில் எந்திரிக்குது. எப்படியும் நம்ம தோழர்களை சந்திக்கணுங்கிற முடிவு பண்ணுறாங்க. ஏற்கனவே செம்மந்திமலை காடுகளுக்கு வந்த பிறகு வீரப்பன் குழுவினருக்கும் தமிழ்நாடு விடுதலை பட தோழர்களுக்கும் ஒரு கருத்து முரண்பாடு ஏற்படுது. இந்த கருத்து முரண்பாடு இந்த நேரத்தில் ரொம்ப உச்சகட்டமான நிலையில் இருக்குது. நாம் எல்லாரும் காட்டை விட்டு போகணும் அப்படிங்கிற முடிவில் விடுதலை படை தோழர்கள் வந்துடுறாங்க.
கிருஷ்ணமூர்த்திக்கும் கால் மூட்டு விலகி அவருடைய காலும் வீங்கி இருக்குது. தொடர்ந்து நடக்க முடியாத ஒரு சூழலில் மெதுவாக தவி தவித்தான் நடந்து போயிட்டுருக்காரு. கையில் குச்சியோடு நடந்து போயிட்டுருக்காரு. அவரையும் வெளியில் கூட்டிகிட்டு போகணும், பிரிந்து போன தோழர்களையும் நம்ம போய் ஒன்று சேர்க்கணும், அதனால் நாங்கள் காட்டை விட்டு வெளியே போகிறோம் அப்படிங்கிற முடிவை மாறன் சொல்கிறாரு. நான் யாரையும் என்னோட இருன்னு சொல்ல மாட்டேன், போன்னு சொல்ல மாட்டேன். விருப்பப்பட்டவங்க இருக்கலாம், விருப்பம் இல்லாதவங்க போகலாம், அது உங்களுடைய விருப்பம்தான் அப்படிங்கிறத வீரப்பன் அழுத்தம் திருத்தமாக சொல்லிடுறாரு. அதுக்கு பிறகு மாறன், ஆலப்பாக்கம் முருகேசன் 2 பேரும் வெளியில் வர்றதுங்கிற முடிவுக்கு வர்றாங்க. வீரப்பனும் அதை ஏற்றுக்கிறாரு. மூணாவதாக கிருஷ்ணமூர்த்தியும் கால் மூட்டு விலகி இருக்கு, நான் மருத்துவமனைக்கு போகிறேன், நான் கிளம்புறேங்கிறாரு. நாலாவதாக செல்வம் நாம் கிளம்புறேன்னா அப்படிங்கிறாரு. செல்வம் நீ மாடா போகிற அப்படின்னு வீரப்பன் கேட்குறாரு. ஏன்னா செல்வம் தான் தமிழ்நாடு விடுதலை படையினுடைய அமைப்பு சார்பாக முதன்முறையாக காட்டுக்குள்ளே போனவர். கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் முழுமையாக காட்டுக்குள்ளே நின்னது அவர் மட்டும்தான். வீரப்பன் மேலே உண்மையிலேயே உள்ளார்ந்த ஈடுபாடும் அன்பும் வச்சிருந்த ஒரு நபர் செல்வம். அவர் போகிறேன்னு சொன்னதை வீரப்பனால் கொஞ்சம் ஏற்றுக்க முடியல. இருந்தாலும் ஒரு சில வினாடிகள் யோசித்தவர், சரிடா ஊருக்கு போடா, போய் நல்லா இரு, நல்லா இருடா செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கிருஷ்ணமூர்த்தி ஆளுக்கு 3 லட்ச ரூபா பிரித்து கொடுத்துருக்காரு, அந்த பணத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அமைப்பினுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய எதிர்கால திட்டத்துக்கு வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும் தொகையை ஆலப்பாக்கம் முருகேசன் வசமாக கொடுத்து அனுப்புகிறாரு. ஆலப்பாக்கம் முருகேசன், மாறன், கிருஷ்ணமூர்த்தி, செல்வம் என்கின்ற சத்யா 4 பேரும் அங்கிருந்து இருட்டுப்பள்ளம் காட்டிலிருந்து கிழக்கு பக்கமாக நடந்து வர்றாங்க. இருட்டுப்பள்ளம் ஊருக்கு பக்கத்தில், அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல பல்கலைக்கழகங்கள் இருக்கிற அந்த இடத்துக்கு வந்து பேருந்தை பிடிக்கிறாங்க. விடிய காலை 4 மணிக்கு அவங்க அந்த இடத்துக்கு வந்து சேரும்போது அதிரடிப்படை போலீஸார் அங்கேயும் இருக்கிறாங்க. வீரப்பன் குழுவினர் துப்பாக்கி குண்டு காயங்களோடு யாராவது காயம்பட்டு அந்த பேருந்தில் வர்றாங்களா அப்படிங்கிறதை கண்காணிக்கிறதுக்காக அங்கிருந்த பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு எல்லாமே தகவல் சொல்லி யாராவது காலில் அடிபட்டு வர்றாங்களா அப்படிங்கிறத பார்க்க சொல்கிறாங்க. அதே சூழலில் தான் கிருஷ்ணமூர்த்தியும் காலில் அடிபட்டு அல்ல, கால் மூட்டு பிசகி கொஞ்சம் தடுமாறி தடுமாறி வர்றாரு. அதையும் அங்கிருந்த போலீஸாரும் பேருந்து ஓட்டுநர் நடத்துனரும் கண்காணிக்கிறாங்க. ஆனால் இது குண்டடிப்பட்ட காயம் அல்ல, மூட்டு பிசகி போன காயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இதை கண்டுக்காம விட்டுறாங்க. விடிய காலை 4 மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு இருட்டு பள்ளத்திலிருந்து தோழர்கள் 4 பேரும் 5:15 மணிக்கு கோவை காந்திபுரம் பேருந்து நிலையம் வந்து சேர்ந்துடுறாங்க. அங்கேயும் அவங்க தான் முடிவெடுக்கிறாங்க. 4 பேரும் தொடர்ந்து பயணித்தால் ஏதாவது ஒரு இடத்துல போலீஸில் சிக்குவோம். ஒரே குழுவாக 4 பேரும் போலீஸில் சிக்கிறது இயக்கத்தினுடைய வளர்ச்சியை கெடுக்கும், பாதிக்கும். அதனால் 4 பேரும் இங்கிருந்து பிரிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு ஆளாளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு போயிடுறாங்க. ஏற்கனவே கேரள மாநிலம் கோவளம் கடற்கரையில் 3 தோழர்கள் தனித்தனியாக பிரிஞ்சு போயிருக்காங்க. இங்கே 4 பேர் பிரிஞ்சு போகிறாங்க. இந்த 7 பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா அல்லது 7 பேரும் தனித்தனியாகவே கைது செய்யப்பட்டு மீண்டும் போலீஸ் காவலுக்கு போயிடுறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதே நேரத்தில் இருட்டுப்பள்ளம் காட்டிலிருந்து பில்லூர் காடுகள் வழியாக sathiyamangalam போகிறதா சொல்லிட்டு வந்த வீரப்பன் எப்போ sathiyamangalam வந்து சேர்ந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.